ஆன்மீக ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம் கூறும் உங்கள் அன்பன் அஸ்ட்ரோ சிவகுமார். புத்தாண்டு ராசி பலன்கள் 2025 சிம்ம ராசிக்கு ஜாக்பாட்டா என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். அஞ்சா நெஞ்சம் படைத்த சிம்ம ராசிக்காரர்களை, எதிலும் எதையும் எதிர்நோக்கும் எதிரில் சந்திக்கும் ஆற்றல் படைத்த சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஆண்டு ஏற்றமான ஆண்டாக அமையும் குருவினுடைய கடாட்சத்தால். 14/5/2025 குரு பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கம்படி நடக்கவிருக்கிறது. உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திற்கு செல்கிறார். வருடத்தின் முற்பகுதியில், அதாவது 14/5/2025க்கு முன்னால் அவர் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தார். அவர் லாபஸ்தானத்திற்கு செல்லும் பொழுது அவருடைய விசேஷமான பார்வைகள், 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை, குரு பார்க்க கோடி நன்மை பெறும். 5ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை, அதாவது சகாயஸ்தானத்தை பார்க்கிறார். புதிய முயற்சிகள் வெற்றியடையும். 7ஆம் பார்வையாக அவர் 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு பதவி, சமுதாய அங்கீகாரம் கிடைக்கும். எல்லாவற்றிலும் லாபம் கிடைக்கும். அதாவது எத்தொழில் செய்பவராயிருந்தாலும் லாபகரமாக அமையும். கமிஷன் வியாபாரிகளுக்கு கமிஷன் கிடைக்கும். சிலருக்கு சில்லறை வியாபாரிக்கு வியாபாரம் நன்றாக நடக்கும். சார், பெரிய வியாபாரிகள் என்ன சார், பெரிய வியாபாரிகளுக்கும் நன்றாக வியாபாரம் நடக்கும். அதன் மூலம் ஆதாயமும் கிடைக்கும். இவை அனைத்தும் குருனுடைய அருளால் சித்திக்கும். இப்பொழுது நீங்கள் கிடைக்கும் வருமானத்தில் அனைத்தையும் செலவு செஞ்சிடக்கூடாது. சார், பணம் நிறைய வந்துருச்சு சார், செலவு செய்ய தான் சார் வருது அப்படின்னு நினைச்சிட்டு செலவு செய்யக்கூடாது. நீங்க அதை கொஞ்சம் சேமிச்சு வச்சுக்கணும். சரி, என்ன பண்ணலாம்? வீடு வாங்குறது தப்பு இல்லை, வீடு வாங்கலாம். உங்க பட்ஜெட்டுக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு கடன் கம்மியா வாங்கி வீட்டை வாங்குங்க சார். பழைய வீடு வச்சிருக்கீங்களா, அதை புதுப்பிங்க. இல்லை வீட்டு மேலே இன்னொரு போர்ஷன் கட்டி வாடகைக்கு விடலாம்னு நினைக்கிறீங்களா சிலர், அது மாதிரி போர்ஷனை கட்டி வாடகைக்கு வருமானத்துக்கு தகுந்த மாதிரி அது வழி பண்ணுங்க. அந்த வருமானம் உங்களுக்கு வர்ற காலத்துல உதவிகரமா இருக்கும்.
வாங்குற கடனை வருமானம் தரக்கூடிய வகையில அதை மாற்றி அமைங்க. 9ஆம் பாவியை 7ஆம் இடத்தை பார்க்கிறாரு சார். உங்க மனைவினால உங்களுக்கு ஆதாயம் வரும் சார். அவங்க கூட சண்டை போடாதீங்க, நைஸா பேசுங்க, நல்லா பேசுங்க, இனிமையா பேசுங்க. நிச்சயமா உங்க மனைவினால உங்களுக்கு ஆதாயம் உண்டு. அவங்களால வருமானங்கள் வரும். என்ன சார் வருமானம் வரும்? அவங்க பேர்ல சில பேர் தொழில் நடத்துவாங்க, அது மூலியமாகவும் வருமானம் வரும். சில பேருக்கு பூர்வீக சொத்து இருக்கும். எல்லாருக்கும் இருக்குன்னு சொல்ல முடியாது, சில பேருக்கு இருக்கும். அது இது நாள் வரைக்கும் கொடுக்காம இருந்திருப்பாங்க, ஏதோ ஒரு சில பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கும். அதெல்லாம் சுமூகமா பேசி ஒரு முடிவெடுத்து உங்களுக்கு ஒரு கணிசமான தொகை கிடைக்கும். இந்த கிடைக்கிற தொகையை நல்ல முதலீட்டா செய்யுங்க. அதை கொண்டு போயிட்டு நம்ம வந்து சிட்டு கம்பெனியில் போடலாமா, அந்த சிட்டு கம்பெனியில் போடலாமா, இவங்க அதிகமான பர்சன்டேஜ் லாபம் தருவாங்க, அதில் முதலீடு செய்யலாமாலாம் செஞ்சிடாதீங்க. ஏன்னா வரக்கூடிய ராகு கேது பயிற்சி கொஞ்சம் விரயம் பண்ணுவார். அதனால நீங்க அந்த கிடைக்கிற பணத்தை நல்ல முதலீடா வருமானம் தர்ற மாதிரி வீடு மனை அதை வந்து வாடகைக்கு விடுற மாதிரி கட்டி விடுற மாதிரி அந்த மாதிரி நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வருங்காலம் சிறப்பா இருக்குங்க. சனி சஞ்சாரம் பலன் என்ன சொல்றது? சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் இருந்துட்டு இருக்காரு ஆரம்பத்துல. அவரு 29/3/2025 ஆண்டு 8ஆம் இடம் போறாரு. இது அஷ்டமத்து சனின்னு சொல்லுவாங்க இந்த காலம். சார் எனக்கு அஷ்டமத்து சனி வருது சார், என்ன ஆகும்னு தெரியல சார்னு சில பேர் புலம்பிட்டு இருப்பாங்க. இதனால இங்க நஷ்டம் வருமா, தொழில் நடக்காம போயிடுமா அப்படின்லாம் பயப்படுவாங்க. கவலைப்படாதீங்க சார். சிம்ம ராசிக்கு 6 7 இடத்துக்கு உடையவர் யாருன்னா சனி பகவான். அவர் ஸ்தானாதிபதி. 6ஆம் இடத்து அதிபதி ஸ்தானாதிபதி 8ஆம் இடம் என்ற மறைவு ஸ்தானத்துக்கு போவதனால சாஸ்திர நூல் என்ன சொல்லுதுன்னா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் சொல்லுது. அதாவது 6ஆம் இடத்து அதிபதியான சனி அஷ்டமஸ்தானியான 8ஆம் இடம் சென்று அஷ்டமத்து சனியா இருக்கும்போது நல்ல பலனை கொடுக்கும்னு சொல்லுது. சில பேருக்கு ராஜயோகம் கொடுக்குங்க. அவரவர் ஜனன ஜாதகத்துல யோகமான தசை நடக்குதுன்னு வைங்க, தசாபுக்தி நடக்குதுன்னு வைங்க, இந்த காலம் ஜாக்பாட்டு தாங்க, ராஜயோகம் தாங்க. இந்த காலத்தை நீங்க நல்ல விதமா உபயோகப்படுத்துறீங்க. ஏன்னா 14/5க்கு அப்புறம் குரு வேற நல்ல இடத்துக்கு வராரு. அதனால இந்த விஷயத்தெல்லாம் கணக்குல வச்சுக்கிட்டு அந்த காலத்துல வர்ற பணத்தையோ அதிக தொகையோ நல்ல முதலீடா, வருமானம் தரக்கூடிய முதலீடா, அதுவும் வந்து வண்டி வாகனத்துல போட்டுறாதீங்க.
அது செலவு கொடுத்துட்டு இருக்கோம். அது டிப்ரிசியேஷன் வேல்யூ கொடுக்கும். அப்ரிசியேஷன் வேல்யூ கொடுக்கறது எதுங்க? இடம் தாங்க, நிலம் தாங்க. அந்த நிலத்தை நீங்க வாங்கும் போதும் என்ன பண்ணணும் தெரியுமா? சனி பகவான் இன்னொரு இடத்துல 7ஆம் இடத்த அதிபதி, அதை நீங்க கவனத்துல வச்சுக்கணும். 6ஆம் இடத்த அதிபதியா இருக்கும்போது நல்லதுக்கு பணம் கொடுத்துட்டாரு. அவர் 7ஆம் இடத்த அதிபதி தானே. நம்ம இடம் வாங்க போறோம், அந்த இடத்துல இருக்க பத்திரம் நல்ல பத்திரமா, இந்த இடம் வில்லங்கம் இல்லாத சொத்தா, இந்த சொத்துக்கு யார் வாரிசுங்க யாராச்சும் கையெழுத்து போடாம விட்டாங்களா, இதெல்லாம் 1க்கு 10 தடவை யோசிக்கணும். சில பேர் பில்டர் கிட்ட போயிட்டு அந்த இது வந்து அடுக்குமாடி குடியிருப்பு வாங்குவாங்க. அந்த அடுக்குமாடி குடியிருப்பு வாங்குற இடத்த போய் பார்க்கணும். அந்த குடியிருப்பு பகுதி வந்து தாழ்வான நிலப்பகுதியா, இல்ல நீர்நிலையில கட்டியிருக்காங்களா, இதெல்லாம் ஆலோசனை பண்ணணும். கம்மியா பில்டர் கொடுக்குறான்னு போயிட்டு சட்டுன்னு பணத்தை போட்டுறக்கூடாது. இது நீர்நிலை இருக்கிற பகுதியா இருக்கா, இந்த இடம் தாழ்வா இருக்கா, அந்த இடம் ஏரிக்கரையில அமர்ந்திருக்கா, ஏரிக்குள்ள இருக்கா, அது என்ன மயான பூமிக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கா, இதெல்லாம் ஆலோசிக்கணும். ஆலோசித்து அந்த இடத்துக்கு கவர்மெண்ட் முறையான சான்றிதழ் கொடுத்துருக்கா, எல்லாத்தையும் பரிசோதனை பண்ணி நீங்க வாங்கணும் சார். இல்லைன்னு கொடுத்த பணம் வந்து சிக்கலாயிடும். அதனால இதை நீங்க யோசிச்சு வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்த ராஜயோகம் ரெட்டிப்பாயிடும். அப்புறம் பாருங்க, உடல் நலம் வந்து கொஞ்சம் படுத்துங்க. உடனே போங்க டாக்டர்கிட்ட, பிபி இருக்கான்னு செக் பண்ணுங்க. அடுத்தது என்ன பண்ணணும், நரம்பு சில பேருக்கு கொஞ்சம் வயசானவங்களும் இருப்பாங்க சிம்ம ராசிகள், அவங்களுக்கு கொஞ்சம் நரம்பு பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். உடனே போயிடுங்க டாக்டர்கிட்ட, போய் செக்கப் பண்ணுங்க, எல்லாத்தையும் செக் பண்ணுங்க. பிபி இருக்கா, சுகர் இருக்கா, நம்மளுக்கு வாதம் இருக்கா, இதெல்லாம் செக் பண்ணி பார்த்து நல்ல மருத்துவர் ஆலோசனை பண்ணி மருந்து மாத்திரை எடுத்துட்டீங்கன்னு வச்சிங்க, ஆரோக்கியமா இருப்பீங்க, நல்லாவே இருப்பீங்க. இந்த எட்டுக்கு போயிட்டாரு, அஷ்டம சனி வந்துட்டாருன்னு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பின்னாடி அதுக்கு நான் என்னென்ன வழிபாடுன்னெலாம் சொல்றேன். இதை பத்தி கவலைப்படாம இருங்க, நல்ல விதமா நடக்கும். ஏன்னா உங்களுக்கு குரு பகவானு நல்ல விதமா வராரு இந்த வருஷம் ஃபுல்லா. அதனால நல்ல பலனை தான் கொடுப்பாரு. நம்பிக்கையோட செயல்படுங்க, எல்லா விதத்திலும் நல்லாவே இருப்பீங்க. ஆனா வண்டி வாகனத்துல மட்டும் சின்ன சின்ன ரிப்பேர் வந்தா உடனே பண்ணிடுங்க. இரவு நேரம் பயணம் இந்த ஸ்பீடா போறது, சார் சீக்கிரமா போகணும் சார், 100க்கு மேல போய் திருகி பார்ப்போம் சார், அதெல்லாம் பண்ணாதீங்க. சாலை விதிகளை அனுசரிச்சு நீங்க பயணம் பண்ணுங்க. எல்லா விதத்திலையும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சின்ன கீறல் கூட வராது சாமி. ஏன்னா இதெல்லாம் நம்ம ஆலோசனை பண்ணி பார்த்துக்கணும், அவ்வளவுதான். பழைய வீடு இருந்தா அந்த வீட்டை புதுப்பிங்க, அதை வாடகைக்கு விடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க, வருமானங்கள் கூடும். அடுத்து நம்ம ராகு கேது சஞ்சார பலனை பார்ப்போம். 18/5/2025 ராகு கேது பயிற்சி திருக்கணிதம் பஞ்சாங்கம் படி நடக்குது. வருடத்துல முதல் பகுதி 2ஆம் இடம் சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாருங்க கேது. அவர் இந்த 18/5க்கு அப்புறம் ஜென்ம கேதுவா மாறுறாரு. ராகு பகவான் 8ஆம் இடத்துல இருந்து இது வரைக்கும் அப்பப்போ சின்ன சின்ன உடல் உபாதை கொடுத்துன்னு இருப்பார். அவரு 7ஆம் இடத்துக்கு போறாரு, கலத்திரஸ்தானத்துக்கு போறாரு. இதனால உங்க மனைவி கல்யாணம் ஆனவங்களா இருந்தா மனைவி, இல்ல கல்யாணம் ஆகாதவங்களா இருந்தாங்கன்னு வச்சுங்க, எங்களுக்கு எது சார் மனைவி இல்ல, உங்களுக்கு நண்பர்கள், தொழில், சில பேர் தொழில் கூட்டாளியோட பழகி தொழில் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த தொழில் கூட்டாளிகளுக்கு நடுவுல சின்ன சின்ன சலசலப்பு வரும். மனைவிக்கு உடல்நிலை எப்படி இருக்குன்னு பரிசோதனை பண்ணி உடனே மருந்து மாத்திரை வாங்கி கொடுங்க. உங்க மனைவியினுடைய ராசிக்கு ராகு கேது அனுகூலமா இருந்து குரு அனுகூலமா இருந்தாலும் சின்ன செலவு வருங்க, சரியாயிடுங்க. பெரிய செலவே வராது. நல்ல டாக்டரை பாருங்க, அவங்க ஆலோசனைப்படி மருந்து சாப்பிடுங்க, நல்ல பலன் தான் கொடுக்கும். இந்த தொழில் கூட்டாளியோட கூட்டாளி தொழில் செய்வீங்கல்ல, அப்போ என்ன பண்ணுங்க, தொழில் கூட்டாளிகிட்ட பேசும்போது நிதானமா பேசுங்க, யோசிச்சு பேசுங்க, கவனமா பேசுங்க, கணக்கு வழக்கில் மட்டும் கவனம் வச்சுங்க. நல்ல பொருளாதாரம் தெரிஞ்ச பட்டய கணக்காளர்கள், அதாவது ஆடிட்டருங்க, ஆலோசனைப்படி செயல்பட்டீங்கன்னா பெரிய தொழில் கூட மிக லாபகரமா முடியும். ஏன்னா திடீர்னு சொல்லிட்டு ஜிஎஸ்டி கட்டலைன்ற பிரச்சனை, இன்கம் டேக்ஸ் பிரச்சனை, இதெல்லாம் வராம நம்ம தவிர்த்துடலாங்க. கரெக்டா கணக்கை வழக்க வச்சீங்க, எதுவும் நடக்காது. டக்கு டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் முடிஞ்சிடும், ஹாப்பியா இருப்பீங்க. ஆனா குடும்பத்துல இருக்க சில உறவுல சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரும். மௌனம் கலக நாஸ்தி. அப்படியே மௌனமா சிரிச்சிட்டு வந்துருங்க, எல்லாமே சரியா போயிடும். இந்த உடம்பு முன்னாடியே சொன்ன உடல்நலனை பத்தி, இந்த நரம்பு சம்பந்தமானது, பிபி சம்பந்தமானது, இந்த சுகர் சம்பந்தமானது, இதை செக் பண்ணி மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை பத்தி பிரச்சனை இல்லை. சில நேரத்துல வரட்டு பிடிவாதம் பிடிக்காதீங்க, வரட்டு கௌரவம் பார்க்காதீங்க. உங்களுக்கு யோகமான நாள் தாங்க. சரிங்க, என்ன வழிபாடு பண்ணலாங்க? நாக வழிபாடு தாங்க சிறந்தது. செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமை இந்த நாகம் இருக்கும். பிள்ளையார் கோவிலில் போனீங்கன்னா அரச மரத்து விநாயகர் சுற்றி நாகம் வச்சிருப்பாங்க. அதுக்கு பால் அபிஷேகம் பண்ணுங்க. ரெண்டாவது அடுத்தது கிரிவலம். அண்ணாமலையார் இருக்காரு, அண்ணாமலையார் கோவிலுக்கு போங்க. கிரிவலம் பௌர்ணமி அன்னைக்கு போங்க. பௌர்ணமி ஒரே கூட்டமா இருக்குய்யா, எப்படியா போறது, எனக்கே கால் வலிக்குதுயா அப்படின்னு சில பேர் சொல்றது என் காதுல கேட்குது. உங்க ஜென்ம நட்சத்திரம் இருக்குல்ல, அந்த டைம் மெதுவா பண்ணுங்க.
ஒன்றும் அவசரம் வேணாம், வேகமாலாம் நடக்கணும்னு கிடையாது. மெதுவாக அடியோடய அடி அடிச்சு 4 மணி நேரம் நடக்கிறதா கொஞ்சம் நிதானமாக செலுத்துங்க. அண்ணாமலையாரே அரோகரா அப்படின்னு சொல்லுங்க. ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயான்னு பஞ்சாட்சரத்தை சொல்லுங்க. எல்லாமே பஞ்சா பறந்துடும். சனிக்கிழமை என்ன பண்ணுங்க, காகத்திற்கு எள்ளெண்ணெய் வைங்க. கால பைரவர் கோயிலுக்கு போயிட்டு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு யாராச்சும் கும்பாபிஷேகம் பண்றாங்க, புனரமைப்பு பண்றாங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களால முடிஞ்ச அளவுக்கு தான தர்மம் செய்யுங்க. இதெல்லாம் விட என்னெல்லாம் என்னால பண்ண முடியாதுன்னு சொல்றவங்க வயதான பெண்மணிகள், சில பேர் வயசாக இருப்பாங்க, அவங்கள யாருமே பராமரிப்பு இல்லாம இருப்பாங்க. அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு அன்னதானம் வாங்கி கொடுங்க. எல்லா விதத்துலையும் அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். வசதியான இருக்கிறவங்களுக்கு, ஏழை எளியோரு உடல் ஊனமுற்றோருக்கு வாழ்க்கை தரம் அவங்க நீங்க வந்து உதவி பண்றது எப்படி பண்ணணும்னா, அவங்க வாழ்க்கை தரம் உயர்ந்த அளவுக்கு உங்ககிட்ட ஒரு பொருள் இருந்ததுன்னா அதை கொடுத்து உதவலாம். சார் எனக்கு வசதியே இல்லை சார்னு ஒருத்தர் சொல்றாரு. சிம்மராசிக்காரன் எல்லாமே வசதியா இருக்காங்க சொல்லுங்க. சில பேர் வசதி இல்லாம இருப்பாங்க. அவங்க நாங்க என்னங்க பண்றது? உங்க உடல் உழைப்பால உதவலாங்க. அவங்களுக்கு உடல் உழைப்பா உதவுனீங்கன்னா உங்களுக்கு ஏற்றமான ஆண்டாக நிச்சயமா அமையும். யோகம் கிட்டும். யோகமான திசை, யோகமான புத்தி உங்களுடைய ஜனன ஜாதகம் பிரகாரம் நடக்குதுன்னு சொன்னா நிச்சயமா இந்த சனி பெயர்ச்சி, ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி யோகமாத்தான் உங்களை இருக்கணும். நீங்க பயப்பட வேணாம். என்ன நான் சொன்ன விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. மௌனம் கலகநாஸ்தி. வள்ளுவர் ஒண்ணு சொல்லியிருக்காருங்க, யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. நம்ம எப்படி பேசுறதா இருந்தாலும் நிதானமா யோசிச்சு யாரையும் அலட்சியம் படுத்தாம யாருடைய மனசை புண்படுத்தாம நம்ம பேசுனோம்னா சனி பகவான் தர்ம பகவான்ங்க, அவர் நல்லதே செய்வாருங்க. நன்றி, வணக்கம்.